மகளே சீயோனே, மகிழ்ச்சியால் ஆர்ப்பரித்து கொண்டாடு. கிறிஸ்துவில் எனக்கு பிரியமுள்ள அன்புறவுகளே, திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிறு, இஞ்ஞாயிறை திரு அவையானது மகிழ்வின் ஞாயிறாக கொண்டாடுகிறது. இந்த மகிழ்ச்சி எதற்கான ஒரு அடையாளமாக இன்று தரப்பட்டிருக்கிறது? ஏன் இந்த திருவருகை காலத்தினை மூன்றாம் ஞாயிறை எப்பொழுதுமே திரு அவை மகிழ்ச்சி ஞாயிறாக கொண்டாடி மற்ற மூன்று வாரங்களுக்கும் மற்ற மூன்று பண்புகளை கொடுத்திருக்கிறது? ஏன் இந்த மூன்றாவது வாரத்தில் மட்டும் இந்த மகிழ்ச்சி நமக்காக தரப்பட்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கிற பொழுது, இன்று ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்றாவது திரி, இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த திரி நமக்கு சொல்லித் தருகிற ஒரு உண்மை இதுவாகத்தான் இருக்க இயலும். ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு நெருங்கி வந்துவிட்டது. இந்த இரண்டு வாரங்களாக உங்களையே தயாரித்து வந்த நீங்கள் இந்த நாளிலிருந்து பேரு வகை கொள்ளுங்கள், மகிழ்ந்து ஆர்ப்பரியுங்கள். அந்த ஆண்டவராகிய இறைவன் உங்களை தேடி வருகிறார், எனவே மகிழ்வோடு இருங்கள் என்கின்ற செய்தி இந்த மூன்றாவது வாரமாக இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இதன் தொடர் பகுதியாக வர இருக்கின்ற நான்காவது ஞாயிற்றுக்கிழமையில் இந்த இளஞ்சிவப்பு நிறத்திலான திருப்பலி ஆடையை அருள் பணியாளர் அணிந்து இறைமக்களுக்கு அந்த ஞாயிறு திருப்பலி நிறைவேற்றுவார். அதாவது இன்று கொடுக்கப்பட இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி என்பது இந்த வாரத்தில் மட்டுமல்லாது அதை தொடர்ந்து வருகின்ற நான்காவது வாரத்திலும் அதை தொடர்ந்து வருகின்ற ஆண்டவர் இயேசுவின் பிறப்பிலும் அந்த மகிழ்ச்சி நிறைவு பெற வேண்டும். இது ஒரு தொடர் செயலாக பார்க்கப்பட வேண்டும் என்பதனை இந்த இளஞ்சிவப்பு நிறத்தில் ஏற்றப்பட்ட திரியும் இன்று நாம் கொண்டாடுகிற மகிழ்ச்சியின் ஞாயிறும் நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த மகிழ்ச்சியினை இன்று நாம் எப்படி கொண்டாட முடியும்? இந்த மகிழ்ச்சியினை இன்று எப்படி ஒருவர் தனக்கான அமைதியாக, தனக்கான ஒரு நம்பிக்கையாக, தனக்கான ஒரு சந்தோஷம் நிறைந்த நிகழ்வாக எப்படி ஒருவர் இதை கொண்டாட முடியும் என்பதற்கு இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை வழிபாடு அதற்கான பதிலை நமக்கு தருவதை பார்க்க முடிகிறது.
முதல் வாசகம் செப்பனியா இறைவாக்கு நூலிலிருந்து வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பிற்கு அறுநூற்று பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்னதாக எழுதப்பட்டது இந்த செப்பனியா இறைவாக்கினுடைய புத்தகம். அப்பொழுது இஸ்ரேல் தேசத்தினுடைய அரசராக இருந்த யோசியாவுடைய ஆட்சி ஆண்டில் அவரது இறுதி காலத்தில் செப்பனியா இறைவாக்குரைத்த அந்த நாட்களில் எருசலேமுடைய அழிவை பற்றி அதிகமாக பேசியிருந்த இந்த இறைவாக்கினர், ஆனால் இன்றைய நாளுக்கான இறைவாக்கு பகுதியில் ஒரு ஆறுதலான வார்த்தைகளை அங்கு தருவதை பார்க்க முடிகிறது. ஆறுதலான வார்த்தைகள். மகளே சீயோனே, ஆர்ப்பரித்து அகமகிழ்ந்து கொண்டாடு, ஏனெனில் ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார் என்று சொல்லி கடவுளுடைய இறை பிரசன்னம் மக்களாகிய உங்கள் மத்தியில் இருக்கிறது. அந்த இறை பிரசன்னத்தை கண்டுகொள்ள நீங்கள் புறப்படுங்கள், கடவுள் உங்கள் மத்தியில் இருக்கிறார், ஆகவே மகிழ்வோடு இருங்கள் என்கின்ற அந்த செய்தி முதல் வாசகத்தில் நமக்கான சிந்தனையாக தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார். ஆண்டவர் என்னோடு இருக்கும் பொழுது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்கின்ற திருப்பாடல் ஆசிரியருடைய ஒரு எண்ணம். அதே திருப்பாடல் ஆசிரியர் தான் சொல்லுகிறார், ஆண்டவர் என் பக்கம் இருக்க ஆயிரம் பேரை வெட்டி வீழ்த்துவதற்கான வல்லமையை அவர் எனக்கு கொடுப்பார் என்று சொல்லுகிறார். இன்று அதே ஆண்டவர் நம்மத்தியில் நம்மிடத்தில் ஒருவராக இங்கே இருக்கிறார். அப்படி என்றால் இந்த இடத்தில் துன்பத்திற்கோ வேதனைகளுக்கோ அச்சத்திற்கோ கலக்கத்திற்கோ எந்த ஒரு இடமும் தேவையில்லை. மாறாக அந்த கடவுளை குறித்து நீங்கள் மகிழ்வோடு இருங்கள், அந்த மகிழ்வு உங்களுக்கு நலமளிக்கும் என்கின்ற சிந்தனை முதல் வாசகத்தில் செப்பனியா இறைவாக்கினர் தருகிறார். வாசிக்க கேட்ட இரண்டாவது வாசகம் பவுலடிகளார் பிலிப்பு நகரத்து மக்களுக்கு எழுதப்பட்ட ஒரு திருமடல். பவுல் அடிகளாரினுடைய பதிமூன்று திருமடல்களை சற்று நாம் ஆழமாக வாசித்து பார்க்கிற பொழுது அவற்றில் சில மடல்களை அவர் சிறையில் இருந்து அந்த குறிப்ப குறிப்பப்பட்ட மக்களுக்கு எழுதுகிறார். அவ்வாறு சிறையிலிருந்து எழுதப்பட்ட திருமடல்களுள் இந்த பிலிப்பி நகரத்து மக்களுக்கு எழுதப்பட்ட திருமடலும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சிறையில் ஒரு மனிதர் எப்படிப்பட்ட நிலையை அனுபவிப்பார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. தனிமை, துன்பம், விரக்தி இவை அனைத்து ஒரு மனிதரிடத்தில் மேலோங்கி இருக்கும் நிச்சயமாக. அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த பவுல் அடிகளார் இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த பவுல் அடிகளார் பிலிப்பு நகரத்து மக்களுக்கு எழுதுகிறார், நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருங்கள், ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் மகிழ்ந்து கொண்டாடுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
அன்பிற்குரியவர்களே, துன்பத்தின் மத்தியிலும் விரக்தியிலும் தன் வாழ்நாள் முழுவதும் தனிமையிலும் கழித்திருந்த அந்த பவுலடிகளார் அந்த பிலிப்பு நகர மக்களுக்கு எவ்வளவு ஒரு ஆறுதல் மிக்க வார்த்தைகள் எழுதுகிறார். ஆண்டவர் எங்கோ இல்லை, உங்களுக்கு அண்மையில் இருக்கிறார், மிக விரைவில் வரப்போகிறார் என்று சொல்லி அவர்களது நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துகிறார். பவுலினுடைய அந்த காலகட்டத்தில் இருந்து பார்க்கிற பொழுது பருசியா என்கின்ற ஒரு விவிலிய சிந்தனை மேலோங்கி இருந்தது. அப்படி என்றால் நிச்சயமாக ஆண்டவர் இயேசு இரண்டாம் முறை மீண்டும் வருவார். வந்தவர் இந்த அடிமைத்தனை விலங்குகள் அனைத்தும் உடைத்தெறிவார். இந்த அரசியல் அதிகாரங்கள் அனைத்திலும் நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பார். அவரது ஆட்சியில் ஏற்றம் இரக்கம் எதுவுமே இருக்காது. அனைவரும் ஒரே பார்வையில் ஒரே இடத்தில் அனைவருக்கும் மீட்பு உண்டு என்கின்ற நிலை அங்கு உருவாக்கப்படும் என்கின்ற ஒரு வகை எதிர்நோக்கு நிறைந்த பார்வை பவுலினுடைய இறை மடல்களில் மேலோங்கி இருப்பதை பார்க்க முடியும். இங்கு பவுலும் அதே எண்ணத்தோடு அதே கருத்தை அந்த பிலிப்பு நகர் மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் உங்களுக்கு அண்மையில் இருக்கிறார். அந்த இறைவனோடு நீங்கள் இணைந்திருப்பதற்கு உங்களையே தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது வாசகத்திலிருந்து நமக்கான ஒரு அறிவுரை பகுதி. அங்கு பவுலடிகளார் சொல்லுகிறார், ஆண்டவரோடு இணைந்திருங்கள். எப்படி என்று பார்க்கிற பொழுது, இன்று இந்த உலகம் எவற்றையெல்லாம் தனக்கான ஒன்றாக கருதுகிறதோ அந்த நிலையற்றவற்றிலிருந்து நீங்கள் விடுவித்து நிலையானவற்றில் உங்கள் மனதை செலுத்தி அந்த நிலையான இறைவனை பற்றி கொள்ள நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த அழைப்பை இரண்டாவது வாசகத்தில் பவுல் தருகிறார். தொடர்ந்து வாசிக்க கேட்டு நற்செய்தி வாசகம். ஏறக்குறைய சென்ற ஞாயிறன்று வாசித்த அதே நற்செய்தி பகுதியுடைய தொடர் பகுதியைத்தான் இன்றைய நாளிலும் கூட வாசிக்க கேட்டோம். சென்ற வாரம் யோவானுடைய வாழ்வும் பணியை பற்றி வாசித்து சிந்தித்த நாம் இன்று அவர் திருமுழுக்கு கொடுத்த நிகழ்வையும் அந்த நிகழ்வில் அங்கு வந்திருந்த மக்களுக்கு அவர் கொடுத்த ஒரு அறிவுரை பகுதியையும் இன்றைய நாளுக்கான நற்செய்தியாக வாசிக்க கேட்டோம். இந்த நற்செய்தியை இரண்டு பகுதிகளாக பிரித்து பார்க்க முடியும். முதல் பகுதியில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்த அந்த யோவானிடத்தில் வந்தவர்கள், அங்கிருந்த பொதுமக்கள், அவர்களை தொடர்ந்து வந்திருந்த வரி தண்டுபவர்கள், டாக்ஸ் கலெக்டர்ஸ், அவர்களை தொடர்ந்து வந்திருந்த படை வீரர்கள், நைட்ஸ், இந்த அனைத்து மூன்று மக்களுமே அங்கு வந்த யோவானை பார்த்து கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள் அன்பிற்குரியவர்களே, துன்பத்தின் மத்தியிலும் அடிமை தளத்திலும் இருந்த தண்டனையை நினைத்து மனம் வருந்திருந்த அந்த இஸ்ராயல் மக்களுக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார், ஆதலால் எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை என்று சொல்லப்பட்ட அந்த செப்பனியாவை போன்று இரண்டாம் வாசகத்தில் ஆண்டவருடைய வருகை மிக அருகில் உள்ளது, அந்த ஆண்டவர் வருகையோடு உங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த பவுலுடைய வார்த்தைகளோடு இங்கு இந்த மூன்று மக்களும் மூன்று குழுவினரும் யோவானை பார்த்து கேட்கிறார்கள், இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. அங்கு யோவானுடைய வார்த்தைகள் மிகவும் கச்சிதமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. பொதுமக்களை பார்த்து கூறுகிறார், இரண்டு அங்கிகளை உடையவர்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், அதே போன்று உணவையும் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். வரி தண்டுபவர்கள் உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக யாரிடத்திலிருந்துமே நீங்கள் பெற வேண்டாம். இது வரி தண்டுபவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அறிவுரை. இறுதியாக படை வீரர்கள், நீங்கள் யாரையும் வஞ்சித்து ஏமாற்ற வேண்டாம், பொய் வழக்குகள் புனைக்க வேண்டாம், எவரையும் ஏமாற்றி பணம் பறிக்க தேவையில்லை என்கின்ற வீரர்களுக்கான ஒரு அறிவுரை பகுதியை யோவான் தருவதை பார்க்க முடிகிறது. இப்படியாக இந்த மூன்று குழுவினருக்கும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப, அவரவர் பணிவாழ்வுக்கு ஏற்ப நீங்கள் உங்களுக்கு குறிக்கப்பட்ட இடத்திலிருந்து அதற்கேற்றவாறு செயல்படுங்கள் என்கின்ற ஒரு அறிவுரை பகுதியை அங்கு யோவான் தருகிறார். உங்களுக்கு குறிக்கப்பட்ட அந்த பணி வாழ்வை பணி நிலையிலிருந்து நீங்கள் செயல்படுங்கள் என்கின்ற அந்த அழைப்பு அந்த மூன்று குழுவினருக்கு தரப்படுகிறது. இங்கு வந்திருந்த பொதுமக்களுக்கும் வரி தண்டுபவர்களுக்கும் அதை தொடர்ந்து வந்திருந்த படை வீரர்களுக்கு மட்டும் இதை யோவான் சொல்லவில்லை. மாறாக தனக்கான வாழ்வின் பணி என்ன என்பதையும் என்னுடைய பா என்னுடைய பணி வாழ்வினுடைய இலக்கும் எதிர்நோக்கும் என்ன என்பதனையும் மிகவும் தெளிந்தவராக தனக்கான இடத்திலிருந்து அந்த வார்த்தையை அந்த மூன்று குழுவினருக்கும் யோவான் சொல்லுகிறார். எப்படி என்று பார்க்கிற பொழுது அதற்கு பகுதியாக நற்செய்தியுடைய இரண்டாம் பகுதி வருகிறது. இவர் மெசியா என்று அங்கிருந்த மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது யோவான் சொல்லுகிறார், நான் மெசியா அல்ல, அவரது மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், அவரோ தூய ஆவியால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று சொல்லி, நான் அவன் இல்லை, அந்த மெசியா நானாக இல்லை என்று சொல்லி தன்னை அவர் அடையாளப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. பாருங்கள் அன்பிற்குரியவர்களை, தன்னை அந்த சமூகத்திலிருந்து அத்துணை மனிதர்களுமே மெசியாவாக ஒரு மிக பெரும் இறைவாக்கினராக கருதிய அந்த வேளையில் நான் அவரல்ல என்று சொல்லி தனக்கான இடம் இது மட்டும்தான், என் பணி அவரது பாதையை வழிநடத்துவதும் செம்மைப்படுத்துவது மட்டுமே என்பதைத்தான் அவர் அறிந்திருந்ததனால் அவரது பணிவாழ்வின் நிலை என்ன என்பதனை யோவான் அறிந்து செயல்படுகிறார்.
தன் நிலையை அவர் அறிந்து செயல்பட்டதனால் தான் அங்கிருந்த பொதுமக்களுக்கும் வரி தண்டுபவர்களுக்கும் அங்கிருந்த படை வீரர்களுக்குமான ஒரு அறிவுரையை அவரால் சொல்ல முடிந்தது. அன்பிற்குரியவர்களே, இப்படி தன் நிலையிலிருந்து தன்னை அறிந்து அதற்கேற்ப எந்த ஒரு மனிதர் செயல்படுகிறாரோ அவர் கடவுளினுடைய அன்பில் இணைந்தவராக அந்த கடவுளின் மகிமையை கண்டு கொள்ளக்கூடிய ஒருவராக இருக்கிறார் என்பதனை நற்செய்தியிலும் அங்கு யோவானுடைய வார்த்தைகள் நமக்கு தருகின்றன. இப்படி முதல் வாசகத்தில் கடவுள் நம் மத்தியில் இருக்கிறார் என்று சொல்லி நமது வாழ்வை மாற்றி அமைத்து அந்த கடவுளை பற்றி கொள்வதற்கான ஒரு அழைப்பும், இரண்டாவது வாசகத்தில் கடவுள் எங்கோ இருப்பவர் அல்ல, மிக அண்மையில் நமக்கு அருகில் இருக்கிறார், மிக விரைவில் வர இருக்கிறார். எனவே வர இருக்கின்ற இறைவனோடு இணைந்து நமது வாழ்வைக்கான புதிய வாழ்க்கையை புதிய பாதை மாற்றி அமைத்துக் கொள்வோம் என்கின்ற இரண்டாவது சிந்தனையும், நற்செய்தியில் தன்னிலை அறிந்து அந்நிலையிலிருந்து கடவுளுக்கான ஒரு புறப்பாடை எந்த ஒரு மனிதர் செல்லுகிறாரோ செலுத்துகிறாரோ அவர் தனக்கான மகிழ்வை கண்டுகொள்கிறார் என்கிற யோவானின் வார்த்தைகளும் இன்று நமக்கான வார்த்தைகளாக தரப்படுகிறது. சிந்திக்க வேண்டிய நேரம் அன்பிற்குரியவர்களே. மகிழ்வின் ஞாயிறை இன்று கொண்டாடுகிற இந்த வேளையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இந்த பிறப்பு இந்த பூமியில் நாம் வாழுகின்ற இந்த தேசத்தில் நாம் விரும்புகிற நிறைவான மகிழ்வை அனைத்து மாந்தர்களுக்குமே தரப்போகிறதா? இந்த மகிழ்வை இன்று நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன், அதற்காக நான் என்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் அது சால சிறந்தது. ஆனால் அதே மகிழ்வு உலக மாந்தர்கள் அனைவருக்குமே கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இயேசுவின் பிறப்பிலே சொல்லப்பட்ட ஒரு செய்தி. லூக்கா அங்கு அழகாக சொல்லுகிறார், விண்ணகத்தில் அங்கு மாட்சிமை உண்டானது. மகிழ்ச்சி என்பது மண்ணுலகில் வாழ்ந்த அனைவருக்குமே அது அமைதியின் பரிசாக தரப்பட்டது இயேசுவின் பிறப்பிலே என்பது அழகாக சொல்ல. அப்படி என்றால் இந்த மண்ணுலகில் வாழுகின்ற அனைவருக்குமே அந்த மகிழ்ச்சி என்பது தரப்பட வேண்டும், அது பகிரப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளிலே நமது வாழ்விற்கான ஒரு கடமையாக பார்க்கப்படுகிறது. இன்று உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சிகளிலும் நாளிதழ்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். போர்களும் வன்முறைகளும் தலை தோங்கி யார் அதிகமாக அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள், எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அணு ஆயுத பலங்களை வைத்து ஏனைய நாடுகளை நாள் எங்களுக்கு கீழ் நாங்கள் எங்களது ஆளுகைக்கு கீழ் உட்படுத்துவோம் என்று சொல்லி மாறுதட்டி கொண்டிருக்கக்கூடிய வல்லரசு நாடுகள் ஒரு புறம், அந்த வல்லரசு நாடுகளுடைய ஆளுகைக்கு உட்படுத்த இயலாமல் தங்களுடைய சொந்த மக்களுக்காக உரிமை வாழ்வுக்காக இன்னும் போராடி கொண்டிருக்கக்கூடிய சிறிய சில நாடுகள் மற்றொரு புறம். இப்படி ஏற்றமும் இரக்கம் இருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த ஆண்டவரின் பிறப்பு இப்படிப்பட்ட நிலையில் இந்த மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மகிழ்வை தரப்போகிறது என்பதனை சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டிய தருணமாக இத்தருணம் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நமது தேசத்தை விட்டு வெளியே சென்று சிந்திப்பதை விட நம்முடைய தேசத்திற்கு வந்து சிந்தித்து பார்ப்போம். கடந்த வார நாளிதழில் நீங்கள் வாசித்திருக்க கூடும், ராமேஸ்வரத்தில் இலங்கையில் உள்நாட்டு கலவரங்கள் அதிகமாக ஏற்பட்ட பொழுது, போரும் வன்முறையும் தலை தோங்கிய பொழுது, அங்கிருந்து ஒரு இளைஞன் அகதியாக தமிழகம் நோக்கி வருகிறார். வந்தவர் இனியும் இப்பொழுதும் தனது சொந்த தேசத்திற்கு திரும்ப இயலாமல் மண்டியிட்டு கதறி அழுத ஒரு நிலையை இந்த தொலைக்காட்சிகளும் நாளிதழ்களும் கடந்த வார நிகழ்வுகளில் அதை நமக்கு பதிவு செய்ததை பார்த்திருக்க முடிகிறது. இலங்கையில் ஏற்பட்ட போரினால் என் பெற்றோரை, என் உறவுகளை இழந்து, என் நிலபுலன்களை இழந்து நான் தனிமைப்படுத்தப்பட்டவனாக இங்கு வந்தேன். இங்கு வந்தும் இன்றும் இந்நிலையிலும் என்னால் என் குடும்ப உறவுகளோடு இணையவில்லை. எப்படியாவது இந்த அரசாங்கம் என்னை என் குடும்பத்தோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி முழங்கால் படியிட்டு அந்த இளைஞன் கதறி அழுது அந்த ஒரு நிகழ்ச்சி அனைத்திலுமே பதிவு செய்யப்பட்டது. இந்த ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு என்பது இப்படி பிரிந்து வாழக்கூடிய பெற்றோரை இழந்து அகதிகளாக தங்கள் வாழ்ந்து வந்த மண்ணை விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு உறவுகளுக்கு எப்படிப்பட்ட மகிழ்வை தரப்போகிறது. இன்னும் ஒருபடி மேலே சென்று பார்க்கிற பொழுது இந்த குடும்பங்களிலிருந்து நிராகரிக்கப்பட்ட முதியவர்களாக பார்க்கப்படக்கூடிய நமது அன்பிற்குரிய பெற்றோர்கள் இன்று அவர்கள் அதிகமாக வாழக்கூடிய அநாதை இல்லங்களாக, கருணை இல்லங்களாக எத்தனை இல்லங்கள் மாறி போயிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் இந்த கிறிஸ்துவினுடைய பிறப்பு அவர்களுக்கும் இதே மகிழ்வினை மனதில் முழுமையான மகிழ்ச்சியாக தரப்போகிறதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அங்கு கேட்கப்பட வேண்டிய சூழலும் ஏற்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த புவி, இந்த தேசம் நம்மோடு இருந்தவர் என்று சொல்லி நமது பார்வை நாம் அகலப்படுத்தி இருந்த வேளையில் இதற்கான செயல்பாடு என்பது நம்மிடத்திலிருந்து புறப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவருடைய பிறப்பில் அங்கு தந்தையாம் இறைவன் விரும்பினார் என்பதனை பார்க்க முடிகிறது. இந்த மண்ணுலகில் வாழுகின்ற அனைவருக்குமே அது மகிழ்ச்சியூட்டு கூட நற்செய்தி. குறிப்பிட்டு ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, இது அனைவருக்குமான நற்செய்தி, இது அனைவருக்குமே மகிழ்ப்பை கொடுத்தது. அப்படி என்றால் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், தனித்து விடப்பட்டவர்களாக இருக்கட்டும், கண்டுகொள்ளப்படாமல் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கும் கூட இது மகிழ்வை தருகின்ற ஒரு நற்செய்தி தான். அப்படி என்றால் அப்படிப்பட்ட மக்களையும் தேடி செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இன்று நாம் இருக்கிறோம். இந்த கிறிஸ்து பிறப்பினுடைய பெருவிழா நிறைவான மகிழ்வை தர வேண்டும் என்றால் இந்நிலையில் இருக்கக்கூடியவர்களை தேடிச் செல்லுவோம், அவர்களோடு அந்த பிறப்பின் மகிழ்வை பகிர்ந்து கொள்ளுவோம். அவ்வாறு அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களை நாம் தேடி செல்லும், அவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் தான் இந்த கிறிஸ்துவின் பிறப்பு அதற்கான பலனை, அர்த்தத்தினை முழுமையாக நமக்கு தருகிறது என்பதனை உணர்ந்து செயல்படுவோம். வர இருக்கின்ற ஆண்டவர் அவருடைய பிறப்பில் நிறைவானவற்றை நமக்கு தந்து அவரது மகிழ்வில் நம்மையும் மகிழ்வித்து அந்த மகிழ்வில் மற்றவர்களுக்குமான வாழ்வை அவர் நிறைவாக தரட்டும் என்று சொல்லி இப்பள்ளியிலே வேண்டுவோம். ஆமென்.